வணக்கம். ஊட்டியிலிருந்து வந்த கையோடு முதல் வேலையாக நேராக kavinger vairamuthu அவர்கள் இல்லத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். முதலமைச்சரின் செயலால் அப்படியே உருகி போன kavinger vairamuthu மற்றும் அவரது குடும்பத்தினர். அப்படி kavinger vairamuthu அவர்கள் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டிக்கு சென்றிருந்தார்.
அதன்
அதன்படி கடந்த ஐந்து நாட்களாக ஊட்டியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலைதான் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டியிலிருந்து சாலை மார்க்கமாக கோவை வந்து அங்கிருந்து விமானம் மூலம் மீண்டும் சென்னை திரும்பினார்.
அதன்
அதன்படி சென்னை திரும்பிய கையோடு முதல் வேலையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக தன்னுடைய வாகனத்தை kavinger vairamuthu அவர்கள் வீட்டிற்கே விட்டிருக்கிறார்.
அதாவது
அதாவது kavinger vairamuthu அவர்களது தாயார் அங்கம்மாள் அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று மறைந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டம் வடுகப்பட்டியில் இறுதி நிகழ்வு நடைபெற்றது.
அப்போது
அப்போது இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த வேதனையோடு தனது சமூக வலைதள பக்கத்தில் தனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டார்.
மேலும்
மேலும் வைரமுத்து அவர்களை தொலைபேசியாக தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
இதற்கிடையே
இதற்கிடையேதான் கடந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசு முறை பயணமாக ஊட்டி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
இந்த நிலையில்
நிலையில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் சென்னை வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் வேலையாக kavinger vairamuthu அவர்கள் வீட்டிற்கே சென்று வைரமுத்து அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
கவிஞர் முன்னதாக
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த வருகையை சற்றும் எதிர்பார்க்காத kavinger vairamuthu அவர்கள் முதலமைச்சரின் வருகையை பார்த்து இன்ப அதிர்ச்சியடைந்தார்.
பின்னர்
kavinger vairamuthu அவர்கள் வீட்டில் சிறிது நேரம் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வைரமுத்து அவர்களிடம் உரையாடினார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயலால் வைரமுத்து மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர்.
முதலமைச்சரோடு
முதலமைச்சரோடு இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டி ஆர் பாலு, ஆ ராசா மற்றும் அமைச்சர் பி கே சேகர்பாபு உள்ளிட்டோரும் உடனிருந்தனர்.
அதாவது
அரசியல் கடந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் kavinger vairamuthu அவர்களும் நல்ல நெருக்கம் என்பதோடு நல்ல நட்புறவில் இருக்கக்கூடியவர்கள்.
அதன்படிதான்
ஊட்டியிலிருந்து சென்னை திரும்பிய கையோடு முதல் வேலையாக நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் kavinger vairamuthu அவர்கள் இல்லத்திற்கே வந்து தனது ஆறுதலை தெரிவித்து தைரியம் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அவருக்கு தமிழ்நாட்டின்
முதலமைச்சர் என்ற உயரிய உச்சபட்ச பதவிகளில் இருந்தாலும் கூட செருக்கும் துளியுமின்றி எப்பொழுதும் தன்னை சுற்றியிருப்பவர்களை மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படுவதோடு மீது அதீத அன்பும் செலுத்தி வரக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
கர்வமும் அவர்கள் மீது.